வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 27 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு உருவாக தொடங்கியது புதிய வளிமண்டல சுழற்சி. தமிழ்நாடு மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இடையே இலங்கை மற்றும் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தியை இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. நேற்று சேலம் மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர், சென்னை வரைக்கும் மழை எதிர்பார்த்த நிலையில ஏற்கனவே நம்பியூர் மற்றும் அவிநாசி பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து, சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து, ஏத்தாப்பூர்லாம் கொடுத்து பரவலான மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவாக, அதாவது உருவாகி தொடர் மேக உற்பத்தியை கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் அருகே உள்ள கல்வராயன் மலைப்பகுதிகளில் உருவாகி கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக வங்கக்கடலுக்குள் இறங்கியது. சென்னை மாநகருக்கு தெற்கு புறமாக செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக வங்கக்கடலில் இறங்கி ஆந்திர பிரதேசம் நெல்லூர் முதல் புதுச்சேரி வரை கடலோரமாக கடலுக்குள் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் சென்னையில வான மேகம் சூழ்ந்து காணப்படும். மழை வருவது போன்ற வானிலையுடன் இன்றைய வானிலை அதிகாலை வானிலை நிறைவடையும். புதிய வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்றிலிருந்து தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடி மின்னல், மழைக்கு முன் காற்றுடன் இடி மின்னல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைக்கு எங்கே, வரக்கூடிய நாட்கள் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை இந்த அறிக்கையில பார்ப்போம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மேற்கு திசை காற்று, அதாவது பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் ஆரியங்காவு கணவாய் வழியாகவும் மற்றும் மைசூர் வழியாகவும் மேற்கு திசை காற்று சற்று கூடுதலாக இருந்தாலும் மேற்கு திசை காற்று வீசுகிறதே, எப்படி எங்கள் ஊரில் மழை பெய்யும் என்கின்ற ஒரு சந்தேக பார்வையில உங்களுக்குள்ளேயே நீங்கள் வினாவை எழுப்பிக் கொண்டு குழப்பிக் கொண்டிருப்பீர்கள் என்பதற்காக இந்த தகவலை தெரிவிக்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மேற்கு திசையிலிருந்து காற்று இருக்கும். பிறகு படிப்படியாக இந்த மேற்கு திசை காற்றானது நாளை 28ஆம் தேதியிலிருந்து விலகிவிடும். வளிமண்டல சுழற்சி காரணமாக கடுமையான புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது.
இன்றைக்கு எங்கே மழைப்பொழிவு அப் என்று பார்த்தால், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம், அதாவது வட உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் எல்லாம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி நத்தத்திலிருந்து மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். மாலையில் மதுரை, அதாவது மாலை 2:30 மணி மதியத்திற்கு மேல 3:30 4 மணிக்கு மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் தொடங்கக்கூடிய மழை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்று வட்டார பகுதிகளிலையும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளிலையும் கொஞ்சம் அப்படியே மெல்ல தீவிரமடைந்து சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குள் நுழையும். நாகப்பட்டினத்தில் கூட கோடியக்கரை முனை இன்றைக்கு ஒதுக்கினாலும் நாளை உறுதி, இன்றே பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை ஒதுக்கிவிட்டால் இது பெய்யாது என்கின்ற ஒரு நம்பிக்கை, அவநம்பிக்கையை பெற வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றுதான் தொடக்கம், இன்றுதான் மெல்ல, இன்று முதல் தான் மெல்ல தீவிரமடையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இதே மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு ஆங்காங்கே தொடங்கக்கூடிய அதே நேரத்தில் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி மற்றும் நீலகிரி மலை மறைக்கக்கூடிய பகுதி, இங்கே தான் காற்று இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மேற்கு காற்று இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த மேற்கு காற்று நாளையிலிருந்து விலகிறோம். அதனால காற்று பகுதிக்கும் நாளையிலிருந்து மழை உண்டு என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்க வேண்டும். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்ட வடக்கு பகுதி நேற்றே அவிநாசிலையும் நம்பியூர்லையும் மழை. இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது சத்தியமங்கலம், பன்னாரி மற்றும் அப்படியே தூக்கநாயக்கம்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், வரட்டுப்பள்ளம், அப்படியே கர்நாடக எல்லையோரம் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். பிறகு கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை தெரிகிறது. மேற்கு திசையிலிருந்து மைசூர் வழியாக வரக்கூடிய காற்று, கிழக்கு திசை காற்றும் வட உள் மாவட்டங்கள்ல ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இரு காற்று இணைவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு கர்நாடகா எல்லையோர பகுதிகளில், அதாவது ஒசூர் பகுதிகள் வரைக்கும் கண்டிப்பாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை ஒசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டை ஒதுக்கினால் நாளை வரக்கூடிய நாட்களிலே மழை உண்டு என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நாமக்கல், சேலம் மாவட்டத்திலையும் கரூர் மாவட்டத்திலே வடக்கு பகுதியில், ஒருவேளை இன்றைக்கு கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதி உள்ளிட்ட காற்று பகுதியை ஒதுக்கினால் கவலைப்படாதீர். இன்றைக்கு ஒரு நாள் காற்று இருக்கும், மேற்கு காற்று. நாளையிலிருந்து வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தீவிரமடையும் என்பதனால மேற்கு காற்று தமிழ்நாடு கணவாய் பகுதிகள் நுழையாமல் குமரிமுனையை சுற்றி கொண்டே குமரிக்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சுற்றி கொண்டு வங்கக்கடல் பகுதியை நோக்கி வரும். அது வட தமிழ்நாட்டில் நுழையும், வந்து சுற்றி கொண்டு வந்து நுழையும். இது நீராவியை எடுத்துக்கொண்டு வரும். ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு நாள் காற்று இருந்தாலும் நாளையிலிருந்து மேற்கு காற்று பகுதிகளுக்கும் மழை பொழிவு கொடுக்கும். இன்றைக்கு வங்கக்கடலோரம் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகள், புதுக்கோட்டை உள்ளிட்ட உள்பகுதிகளுக்கு இன்றைக்கு நல்ல மழை கொடுக்கும். இறுதியில நள்ளிரவிலே போய் தான் அது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கடலூர், புதுச்சேரி மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு கனமழை பொழிவை கொடுக்கும். நாளை இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக காற்று பகுதி, கணவாய் பகுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுதி தொடங்கி நீலகிரி வரைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். ஆக நேற்றே பல மாவட்டங்களில் மழை பொழியும் என்று அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது. கோயமுத்தூர் மாவட்டம் சிங்கோனாவிலேயே 28 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு 19 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் 10 மில்லிமீட்டர் மற்றும் இலந்தை குட்டைமேடு 9 மில்லிமீட்டர், பவானி 8 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா மூங்கில் துறைப்பட்டு 85 மில்லிமீட்டர், கடவனூர் 52 மில்லிமீட்டர், வேங்கூர் 47 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கேம்ப் ஆபீஸில் 42 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் 40 மில்லிமீட்டர், மேலும் மணலூர்பேட்டை 35 மில்லிமீட்டர், திருக்கோவிலூர் 20 மில்லிமீட்டர், சங்கராபுரம் 20 மில்லிமீட்டர், தியாகதுர்க்கம் 18 மில்லிமீட்டர், வீரகனூர் 10 மில்லிமீட்டர், ரிஷிவந்தியம் 10 மில்லிமீட்டர், மொரப்பாளையம் 8 மில்லிமீட்டர் மற்றும் எறையூர் 8 மில்லிமீட்டர் மற்றும் மணிமுத்தாறு அணை டேம், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் 8 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை 11 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் நேற்று எதிர்பார்க்கப்பட்ட இடம்தான். அதே போல சேலம் மாவட்டத்தில் TNAU CRI Ethapur 21 millimetre, Anaimaduvanai 15 millimetre, Danishpettai 7 millimetre மழை பொழிந்திருக்கிறது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரியில் 11 மில்லிமீட்டரும், நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 18 மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் 13 மில்லிமீட்டரும், அரிசன் மலையாளம் மில்லிமீட்டர் 9 மில்லிமீட்டரும், அடர் எஸ்டேட் 8 மில்லிமீட்டரும், குன்னூர் 6 மில்லிமீட்டரும், கூடலூர் பஜார் 6 மில்லிமீட்டரும், பார்வுட் 6 மில்லிமீட்டரும், அப்பர் கூடலூர் 6 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி 26 மில்லிமீட்டர், மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் 17 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் 12 மில்லிமீட்டர், தென்பரநாடு 11 மில்லிமீட்டர், போலூர் 7 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை 6 மில்லிமீட்டர் என்ற மழை பொழிவு. இன்னும் விழுப்புரம் மாவட்ட மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நேற்றே மழை தொடங்கிவிட்டது. இன்றைக்கு கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் கனமழை இருக்கிறது, இடி மின்னலுடன் இருக்கும். அதே போல டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதியும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கேயும் நாளை தென்கோடி மாவட்டம் குமரி தொடங்கி வடகோடி மாவட்டம் திருவள்ளூர் வரைக்கும், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், வங்கக்கடலோரம் உட்பட மழை பொழிவு கிடைக்கும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு சில நாட்கள், அதாவது அக்டோபர் 6லிருந்து 9 வரை தீவிரம் குறைவாக இருந்தாலும் குறைந்த நேர மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். அக்டோபர் 10லிருந்து மேலும் தீவிரமடையும். நல்ல மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு விதைப்பிற்கும் உங்களுடைய விவசாய பணிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு இன்றிலிருந்து முழுமையாக, அதாவது சந்தேக பார்வையில் இருக்கக்கூடியவங்க வானிலை மாலை ஆங்காங்கே மழை பொழியும் பொழுதும் உங்களுக்கும் நாளை மழை பொழியும் பொழுதும் முழு நம்பிக்கை பிறந்துவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.